அதி சீக்கிரத்தில் வரப்போகிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சரித்திரம் திரும்புகிறது என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்து மனித குலம் தப்பிப்பதை பற்றியும் யுகத்தின் முடிவு பற்றியும் என்ன கணித்துள்ளார் என்பதை புரிந்து கொள்ள மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஒன்பது வசனங்களை நாம் வாசிப்போம். அந்த நாளையும் அந்த நாளிகையையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவரும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். எப்படியெனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும். இந்த வசனங்களை புரிந்து கொள்ள பழைய ஏற்பாட்டில் ஜலப்பிரளயம் வந்து நோவாவையும் அவரது குடும்பத்தினரையும் தவிர மனித குலத்தை அழித்த காலத்திற்கு நாம் செல்லலாம். வெள்ளத்திலிருந்து தப்பித்த சிலரை ஏனோக்கு பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அதாவது இங்கு அந்தி கிறிஸ்துவிடமிருந்து வரும் உபத்திரவத்திற்கு முன்னே சிலர் எடுத்துக்கொள்ளப்படுவர். bible முழுவதும் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்ற எச்சரிக்கை மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டு ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெளிவருகிறது. கிறிஸ்துவின் மணவாட்டியாகிய சபை வெள்ளத்திலிருந்து தப்பிய ஏனோக்கை போல அந்தி கிறிஸ்துவினால் வரும் உபத்திரவத்திலிருந்து தப்பிக்க ரகசிய வருகையில் நடுவானில் அழைத்து செல்லப்படுபவர் ஒரு சிலராக இருப்பர். மேலே உள்ள வசனங்களில் இயேசு கிறிஸ்து சுட்டிக்காட்டியபடி நோவா மற்றும் அவரது குடும்பத்தைப் போலவே ஒரு சில உறுப்பினர்கள் மட்டுமே காப்பாற்றப்படுவார்கள். மழை வருகிறது என்று ஒருபோதும் நம்பாத ஆயிரக்கணக்கானவர்களில் பலரை போலவே எதிரி ஒரு வெள்ளத்தை போல வரும்போது, தவறான போதனைகளால் ஈர்க்கப்படும் போது பல மனிதர்கள் அழிந்து போவார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து தனது மக்களை முன்கூட்டியே எச்சரித்த போது அக்காலத்தில் தேவனின் பார்வையில் கிருபையை கண்ட நோவாவை போல நீதியான வாழ்க்கையை வாழும்படி அவர் எச்சரித்தார். நோவாவையும் அவருடைய குடும்பத்தாரையும் தவிர அனைவரும் அழிந்து விட்டார்கள் என்பதை இப்போது நாம் அறிந்திருப்பதால் இயேசு கிறிஸ்து நம்மை நீதிமான்களாக இருக்க கற்றுக் கொடுக்கிறார். இதனால் நாமும் நோவாவைப் போலவே கேட்டின் மகனான அந்தி கிறிஸ்துவால் வரவிருக்கும் உபத்திரவங்களிலிருந்து தப்பிக்க முடியும். இறுதியாக வெள்ளத்தில் உயிரிழந்த ஆயிரக்கணக்கானவர்களைப் போலவே நாம் அழிந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம். அது மட்டுமல்ல, விசுவாசமில்லாதவர்களைப் போல நாம் அழிந்து போகாமல் நோவாவும் அவரது குடும்பத்தினரும் உபத்திரவத்திலிருந்து தப்பித்தது போல அர்மெகதோன் போரில் ஆறாயிரம் வருடங்கள் அல்லது அதற்கு சற்று அதிகமான இந்த யுகம் ஒரு முடிவுக்கு வருவதற்கு முன் நாமும் தப்பிப்போம். நீங்கள் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்றால் அந்தி கிறிஸ்துவால் நீங்கள் பிடிக்கப்படுவீர்கள். நான் இதை உங்களை பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை, ஆனால் உண்மையை அப்படியே சொல்லுகிறேன். இன்று இதை பற்றி சிந்தியுங்கள். நாளை தேவ சித்தமாயின் சந்திப்போம். ஆமேன்.